இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குடியரசு தின கவிதை. அடிமைத்தனத்தில் இருந்து தேசம் மீண்டு எழுந்தது அன்று, துடிப்பு மிக்க இளைஞர் கூட்டம் நாட்டின் நலனில் அன்று, விடியல் தேடி அரசியலமைப்பு சட்டம் அமைத்தனர் அன்று, குடியரசு நாடாய் பாரத தேசம் மிளிர்ந்து நின்றது அன்று, குடியின் பிடியில் அடிமையாக வீழ்ந்தது ஆணினம் இன்று, நெடிய உருவில் ஊழல் நின்று நாட்டை ஆள்வது இன்று, கொடிய நோய்கள் சூழல் மாசால் பரவி நிற்குது இன்று, முடிவுக்கு வராது சாதி மத பேதம் மக்களிடையே இன்று, துடிப்புடன் மக்கள் ஊழல் கேடு ஒழிக்க முனைவது என்று, மடிமை நீக்கி குடியும் விலக்கி தலைமுறை எழுவது என்று, படிந்த கறைகள் நீங்கி பாரதம் புதிதாய் ஒளிர்வது என்று, வடிவாய் தேசம் வல்லரசாக பாரில் உயர்வது என்று, வடிவாய் தேசம் வல்லரசாக பாரில் உயர்வது என்று. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த். நன்றி.